நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு கோவில் இருக்குது அந்த கோவிலுக்கு முன்னாடி பிச்சைக்காரங்க எல்லாம் வந்து உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்போ ஒரு சின்ன பையன் காசை வந்து கையில எடுத்துக்கிட்டு அந்த பிச்சைக்காரங்கள்ட்ட ஒவ்வொருத்தவங்களா போட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்கான் அவங்க அப்பா கூடவே வராரு அவர் பேரு வேலு அந்த பையன் கையில காசு கொடுத்து போட சொன்னதே அவர்தான் அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில அந்த பிச்சைக்காரங்களோட வரிசையிலே கடைசியில ஒரு அம்மா வந்து உட்காந்துருக்குது அந்த அம்மாவோட முடியெல்லாம் பயங்கரமா அழுக்கா இருக்குது கிழிஞ்ச சட்டை ஒரு பிச்சைக்காரங்களோட ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிற அந்த அம்மாவை பார்த்து அந்த பையன் வந்து காசு போடுறப்பா அவங்களுக்கும் குடுங்கப்பா காசு பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் அப்ப வந்து பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு இந்தாப்பாவை போய் போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் அதுக்கப்புறம் அந்த சின்ன பையனும் ஓடி போயிட்டு காசை போய் போடுறான் ஆனா அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா பிச்சை கேட்கறதுக்காக அந்த இடத்துல உட்கார்ந்துருக்குல ஜஸ்ட் வந்து படுத்துருக்காங்க ஆனால் வேற வழி இல்லாம வந்து பாத்தீங்கன்னா போறவங்க வர்றவங்கலாம் அந்த அம்மாவுக்கு வந்து பிச்சை போட்டு போறாங்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் அதை எடுத்து வேற வழி இல்லாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையன் பார்த்துட்டு இந்த அம்மா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு காசை வந்து போட்டுட்டு சரிப்பா நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ஹம் வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுறாங்க இந்த பையன் காசை வந்து போட்ட உடனே சத்தம் கேட்குது காசு வந்து தட்டில் விழுந்த உடனே அந்த அம்மா வந்து கண்ணை விழிச்சு பாக்குறாங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு சின்ன பையன் காசு போட்டுட்டு வந்து போ போகிறத வந்து பாக்குறாங்க அவங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த பையன் வந்து பேசிக்கிட்டு அப்பா நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போறாங்க அவனை நல்லா வந்து உத்து பார்க்குறாங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து அந்த பையனை இழுத்துட்டு போறாங்க அப்போ அந்த பிச்சைக்கார அம்மா வந்து சிரிக்கிறாங்க சிரிச்சுட்டு அந்த தட்டில் இருந்த காசை வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வேலு தன்னுடைய பையன் தன்னுடைய மனைவி இவங்க எல்லாத்தையும் வந்து அந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டில் வந்து குடியேறான் அந்த வீட்டில் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அந்த கோவிலுக்கு வந்து போவான் வெளியில் வந்து பிச்சை எடுக்கிறவங்களுக்கு சாப்பாடு வந்து தானம் பண்ணுவான் பிச்சையும் வந்து போடுவான் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலுவுக்கு வந்து வழக்கமா இருக்கும் தன்னுடைய பையன் கையாலேயே வந்து அதை அடிக்கடி கொடுத்து பிச்சைக்காரங்களுக்குலாம் சாப்பாடு போடுப்பா காசும் போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவான் அதுதான் வந்து வழக்கம் இப்போ எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து கொடுக்குறான் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கடைசியில் அந்த வயசான பிச்சைக்கார அம்மாவும் வந்து உக்காந்துருக்குது அந்த அம்மா கிட்ட போகும்போது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி காசு தீந்து போச்சு இன்னைக்கு சாப்பாடும் வந்து தீந்து போயிடுது உடனே வந்து சரி காசு தீந்து போச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலு யோசிச்சு பார்த்துட்டு இந்தப்பா அந்த அம்மா கிட்ட நம்ம எடுத்துட்டு வந்த சாப்பாடு தீந்து போச்சு அதனால காசை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் வேலு சரின்னு சொல்லிட்டு அந்த பையனும் பாட்டி காசு கையில இருந்து வந்து தான் வந்து கையில இருக்குது சாப்பாடு கொண்டு வந்ததெல்லாம் பிச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறான் அப்போ அந்த பிச்சைக்கார அம்மாவுக்கு பக்கத்துல ஒருத்தன் ரொம்ப நாளா பிச்சை எடுத்துட்டு இருக்கான் அவன் தான் அந்த அம்மா வந்து பராமரிச்சுட்டு இருப்பான் சாப்பாடு தண்ணி எல்லாம் வாங்கி கொடுக்கறது நல்லது கிட்டத்தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கான் சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து என்ன சொல்றான் சரிங்கம்மா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க எனக்கு இயற்கனையும் ஒரு ஆள் வந்து சாப்பாடு கொடுத்தாப்ல இப்போ இவரு வந்து ரெண்டாவது சாப்பாடு கொடுத்துருக்காப்ல நான் முதல்ல கொடுத்த சாப்பாடு வந்து சாப்பிடுறேன் நீங்க இவர் கொடுத்த சாப்பாடை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து அந்த சாப்பாடை வந்து கொடுத்துட்றான் இன்னொரு பக்கத்துல இருக்கிற அந்த பிச்சைக்காரன் அதுக்கு அந்த அம்மா வந்து கண்ணை முடிச்சு வந்து பார்த்துட்டு தட்டுல இருந்த அந்த காசை எடுத்துக்கிட்டாங்க அந்த பையன் போட்டான் இல்லையா சாப்பாட்டுக்கு பதிலே அந்த காசை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டலத்தை வந்து பிரிக்கிறாங்க பிரிச்சு அதுல வந்து ஒரு ஒரு சாப்பாடை வந்து எடுத்து வாயில வச்ச உடனே அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் தாரத்தாரையா வந்து கொட்ட ஆரம்பிக்குது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவன் பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரன் என்னம்மா சாப்பாடு எதுவும் காரமாக இருக்கா இந்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தண்ணி எடுத்து கொடுக்குறான் அதை வாங்கி குடிச்சிட்டு ஒன்றும் சொல்லாமல் அந்த அம்மா வந்து அந்த இடத்துல வந்து படுது படுத்துக்குது இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நாட்களில் வந்து கடந்து போயிட்டே இருக்குது ஒரு நாள் வந்து அந்த வேலூர் இல்லையா அவனுடைய மனைவியை வந்து கோவிலுக்கு வந்து கூட்டிகிட்டு வரான் இப்ப வெளியில இருக்கிற பிச்சைக்காரங்க எல்லாத்துக்கும் வந்து துணிமணியை வந்து தானமா கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் பொண்டாட்டி கையால பொண்டாட்டி வந்து அதே மாதிரி தானமா துணிமணிகளை வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து பாத்து குடுத்துட்டு இருக்காங்க அப்போ அதுல ஒரு பிச்சக்காரன் வந்து கேட்கறேன் என்னம்மா விசேஷம் எதுவும் வந்து உண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இல்ல இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள் அதனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அப்போ அந்த வேலுவோட மனைவி வந்து எல்லாரும் வாழ்த்துறாங்க நல்லா இருக்கணும் மகராசையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த வயதான கிட்ட வந்து போகும்போது அந்த இடத்துல வந்து துணிமணி வச்சுட்டு ஏமா உங்களுக்கு வந்து துணிமணி வச்சிருக்கேன் நீங்க வந்து புது துணியை வந்து கட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அங்க இருந்து வந்து போயிடுறாங்க வேலுவும் வேலுவோட மனைவி குழந்தைங்க எல்லாம் அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்கார அம்மா வந்து அந்த துணியை வந்து பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு எதுவும் பண்ணாம அந்த துணியை எடுத்து பத்திரமா எடுத்து வச்சிக்கிறாங்க அதுக்கப்புறம் வந்து நமக்கு சா சாப்பாடு வந்து இது யாரு வந்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறாங்க முதல்ல இந்த துணிமணி யாரு வந்து கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு போட்டார்ல அதாவது வந்து மறுநாள் வந்து சாப்பாடு வந்து தீந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு காசும் கொடுத்தாப்புல அவரோட மனைவிக்கு வந்து பிறந்த அதுக்கு அதுக்குதான் வந்து இன்னைக்கு துணிமணி வந்து கொடுத்துருப்பாராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்போ அந்த துணிமணி எடுத்து வச்சுட்டு அதுக்கும் ஒன்னும் சொல்லாம சிரிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து படுத்துக்கிறாங்க அது வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த கோயிலுக்கு எழுத்தாப்புல வந்து இருக்கிறது இந்த அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சு அவங்க கோயிலுக்கு தான் வந்து இருக்கிறாங்க தான் அடிக்கடி வந்து துணி தான தர்மம் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய உதவிகளை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா எதுவுமே சொல்லாம சிரிச்சுட்டு அதை வந்து படுத்துடுறாங்க திடீர்னு ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு யோசனை ஒரு பேப்பரில் வந்து எதுவும் எழுதுது அந்த ஒரு பேனாவும் பேப்பரையும் வந்து எடுத்து எழுதுது அப்போ பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரன் என்னம்மா நீங்கள் எழுது படிக்க தெரிந்த பிச்சைக்காரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும் அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட எதுவுமே சொல்லவே இல்லை எனக்கு படிக்க தெரியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க போங்கம்மா உங்ககிட்ட எது கேட்டாலும் நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க எனக்கு உ உதவி பண்ண முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அம்மா வந்து கேட்குறாங்க என்னம்மா உங்களுக்கு பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரன் கேட்குறான் இந்த பேப்பர் இருக்குல்ல இந்த பேப்பர் வந்து என் தான் இருக்கும் நான் ஒருவேளை ஒருவேளை வந்து இறந்து போயிட்டேன் அப்படின்னா நமக்கு சாப்பாடு போட்டார் இல்லையா அந்த வேலுன்ற பையன் அந்த பையன்கிட்ட வந்து இந்த லெட்டரை வந்து கொடுக்க முடியுமா அந்த காகிதத்தை வந்து கொடுக்க முடியுமா அப்படின்றாங்க கண்டிப்பா கொடுக்குறமா ஏமா எதுவும் முக்கியமானதா அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா அதெல்லாம் உனக்கு எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா மறுபடியும் சிரிச்சிட்டு அவங்க அன்னைக்கு வந்து படுத்துடுறாங்க அன்னைக்கு பயங்கரமான மழை அப்போ கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் அங்கிருந்து ஒரு மண்டபத்துக்கு வந்து போயிட்டு படுத்துறாங்க இந்த அம்மா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குடிசை இருக்கு அதுல போய் படுத்துருக்காங்க இருக்காங்க படுத்தவங்க எந்திரிக்கவே இல்லை மறுநாள் காலையில் விடிஞ்சதும் எல்லாரும் பிச்சை எடுக்கிறதுக்கு அவங்க கோயில் முன்னாடி வந்து உக்காடுறாங்க மதியான வேலை ஆயிடுச்சு இப்போ கிடைச்ச சோத்த அவங்கவுங்க பங்கு போட்டுக்கிட்டாங்க ஆனா இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா சரி வழக்கம் போல அந்த அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு கொண்டு போயிட்டு இந்த அம்மா சாப்பாடு வயி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் அதுக்கு அவங்க எதுவுமே பேசாம அப்படியே படுத்திருக்காங்க இவனை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வந்துடுறான் அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆயிடுது ஏன்னா அது இவங்க வந்து எப்பயும் போல இல்லையே சுத்தமா நடமாட்டமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னமாச்சு உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா சாப்பாடு நான் வந்து கொண்டு வந்த சாப்பாடு அப்படியே இருக்குது இப்போ சாந்தமும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஏன் என்ன சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் அதுக்கு ஒரு சத்தமும் இல்லை ஆமா ஏந்திரிக்கமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றான் எந்த பதிலும் இல்லை மூக்கில கை வச்சு பார்க்கும்போது தான் சுவாசம் இல்லை அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து தெரியுது அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவன் பயங்கரமா வந்து அழுகுறான் சரின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரம் அவனுக்கு ஒரு யோசனை தோணுது அதாவது ஒருவேளை நான் இறந்துட்டேன்னா என் பைக்குள்ளேயே தான் வந்து இந்த பேப்பர் இருக்கும் இந்த பேப்பரை வந்து அந்த வேலுன்ற பையன் வந்து கொடுத்துருன்னு சொல்லி சொன்னாங்களே அந்த பையை கொண்டு போயிட்டு நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைய அப்படியே எடுத்துக்கிட்டு பக்கத்துல வந்து விடிய கால வந்து விடிஞ்சதுமே வந்து பாத்தீங்கன்னா வேலுவோட வீட்டை காலங்காத்தாலே போய் தட்டுறான் வேலு தூக்கு கலப்பில் வந்து வெளியில வந்து கதவை திறந்து பார்த்தா நீ நீ என்னடா அது காலையிலேயே வந்து நின்றுட்டு இருக்க இந்த முகத்தில் வந்து உன் முகத்தில் முழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்ராப்பில உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சோ உடனே வந்து இந்த பேப்பரை நீங்க கொஞ்சம் ஏதாவது வாங்கி படிங்களேன் அப்படின்னு சொல்றாங்க அதை வாங்கி படிக்காமலேயே அப்படியே கசக்கி கீழே தூக்கி போடுறான் என்ன சார் நான் ஒரு பேப்பரை உங்களுக்கு கொண்டாந்து அது கொடுக்குறேன் காலங்காத்தாலே நீங்க வந்து கசக்கி போடுறீங்களே ஒரு தடவை அதை வந்து இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து அழுகுறான் என்னடா அது ஒரு பேப்பருக்கு வந்து இந்த மாதிரி காலில் பிடிச்சி அழுகுறானே சரி என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பேப்பரை பிடிச்சி வந்து அந்த வந்து படிக்கிறான் அப்போ அதுல வந்து சில வாக்கியங்கள் எழுதி இருக்குது பரவாயில்லை உன்னை மகனே என்று நான் அழைக்கலாம் அல்லவா இந்த கடிதம் நீ படிக்கின்ற சமயத்தில் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னை கொண்டு சுடுகாட்டில் இட்டு எனக்கு கொல்லி மட்டும் வைத்துவிடு அப்போதும் நீ எது காசு எதுவும் செலவு செய்ய வேண்டாம் அம்மா பிச்சை எடுத்து வைத்த காசுகள் இருக்கின்றது அதை வைத்து என்னுடைய இறுதி சடங்குகளை நீயே செய்து செய்தால் போதும் என்ன விதியோ தெரியவில்லை நீ எங்கோ என்னை ஒரு கோவிலுக்கு அழைத்து சென்றுவிட்டு விட்டு இப்போ வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றாய் நானும் நீ வருவாய் வருவாய் என்று அங்கேயே இருந்தேன் என் கையில் பணம் இருந்தது எனக்கு வழியும் தெரியும் வீட்டிற்கு வருவதற்கு நீ வந்து என்னை அழைத்து செல்வாய் என்றுதான் நம்பிக்கையாய் இருந்தேன் கடைசி வரைதான் தெரிந்தது நீ வரமாட்டாய் என்று நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன் நான் உனக்கு பாரமாக இருந்ததால்தான் நீ என்னை திரும்ப அழைக்க வரவில்லை என்று ஒவ்வொரு இடமாக நான் அழைத்தேன் கடைசியில் நான் பிச்சை எடுக்கும் கோவிலுக்கு உன் மகன் கையால் எனக்கு பிச்சை இட்டாய் அல்லவா எனக்கு சோறு இட்டாய் கடைசியில் என் எதிரே உள்ள வீட்டில் குடியும் பெயர்ந்தாய் விதியின் விளையாட்டை பார்த்தாயா மகனே உன் மகன் எனக்கு எட்ட பிச்சை காசில் அரிசி வாங்கி உன் மகன் கையால் எனக்கு கடைசி வாக்கரிசி போட்டுவிடு உன் மனைவி எனக்கு தானமாக தந்த துணி இருக்கின்றது அதை எனக்கு உடித்துவிடு என்னுடைய இறுதி நாளில் நீ எனக்கு சாப்பிட தந்த காசை எடுத்து என்னை கொல்லி போட எடுத்துக்கொள் மகனே உனக்கு பால் தந்த என் மார்பின் காம்புகள் வலிக்கின்றது அடதா மகனே நீ பிச்சையாக இட்ட சோற்றை உண்ட பொழுது எதுவோ கடைசியில் என் உயிர் போகும்போது அந்த கடவுளின் வேண்டிக் கொண்டேன் என்று பிள்ளை அறியா தவறு செய்து விட்டான் அவனையும் என்னைப் போல் அவனது மகன் கோவிலில் கொண்டு போய் விட்டுவிட்டு சென்றுவிடக் கூடாது நான் பெற்ற மகனே வேலு எனக்கு உன் கைகளால் கொல்லி இட்டு விடு கண்ணா உன் நெற்றியில் இந்த அம்மாவின் கடைசி முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல எழுதி இருக்குது இந்த வரிகளை படிச்சு படிச்சு வடிஞ்சு பார்க்கும்போது முத வரியில அந்த அம்மான்னு சொல்லி வந்து படிச்சான் பாத்தீங்களா மகனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லேயே அவன் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்துருச்சு நம்ம அம்மா தான் இவ்வளவு நாள் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க கிழிஞ்ச துணியோடையும் அந்த தலைமுடி அழுக்கு அழுக்கோடய இருந்ததால சரியா அவங்களோட முகத்தை வந்து அடையாளம் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த டைம் தான் வந்து பார்த்துட்டு பயங்கரமா வந்து அழுகுறான் அதுக்கப்புறம் அது அப்படியே கண்ணை கலங்கிட்டு அந்த இடத்துல இருந்து ஓடி போய் அந்த அம்மாவை படுத்திருந்த அந்த இடத்துல போயிட்டு அம்மா என்னை மன்னிச்சிடுமா எனக்கு பால் ஊட்டின உனக்கு தட்டுல வந்து நான் பிச்சை போட்ட பெரிய பாவியா ஆயிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவன் தாயா அங்கிருந்து வந்து தூக்கிட்டு போய் அந்த அம்மா ஆசைப்பட்டது மாதிரியே அவன் கையாலேயே கொல்லி போடுறான் இப்போ வேலுவோட அம்மாவை மாதிரி இன்னும் எத்தனையோ அம்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆசைகள் கடிதங்களாக வந்து ரோட்ல தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ உள்ளவங்க தாய்ப்பாலுக்கும் விலை ஒண்ணு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி இது போல பல செயல்களை வந்து செஞ்சு வருவாங்க பாத்தீங்களா அவங்களுக்கெல்லாம் இந்த கதை வந்து ஒரு உதாரணமா இருக்கட்டும் அவங்களுக்குலாம் ஒரு பாடமா இருக்கட்டும் அதனால தயவு செஞ்சு தாயை வந்து மதிங்க கடைசி காலத்துல அவங்கள தவிக்க விட்டுட்டு போயாதீங்க போயிடாதீங்க நாளைக்கு உங்களுக்கும் அதே நிலைமை தான் அப்படின்றத மறந்துடாதீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா இந்த வீடியோ உங்க கண்கள்ல இருந்து கண்ணீரை வர வச்சுதுன்னா உங்களுடைய ஃபீலிங்ஸை அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக்